இல்லை, அரசாங்கம் வந்து இப்போ எட்டு மாதங்கள் ஆகின்றன. இன்னும் அப்படி ஒன்றும் கல்வியிலே ஒரு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற அளவுக்கு இன்னும் அவங்க எதுவுமே செய்யவில்லை. இருந்தாலும் கடந்த காலங்களிலே நல்லாட்சி காலங்களிலே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஏற்பட்ட கல்வி மாற்றங்கள் இப்பொழுது வருகின்ற ரிசால்ட்ஸுக்கு ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கின்றது என்று நாங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அந்த காலத்திலே அதிகமான பாடசாலைகள் உருவாக்கப்பட்டது, ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டது, பல்வேறு பிரச்சனைகள் கல்வி கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டது போன்றவை நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அதனுடைய பிரதிபலன் தான் இன்று இந்த கல்வியினுடைய வளர்ச்சி என்று சொல்லலாம். இப்பொழுது அரசாங்கம் எடுத்திருக்க முயற்சி எதிர்காலத்திலே மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை நாங்கள் நிச்சயமாக மறுக்க முடியாது, பாராட்ட வேண்டும். இப்பொழுது கல்வி கல்வியிலே மறுசீரமைப்பு கொண்டு வருவதற்கான முயற்சியை கல்வி அமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த முயற்சி பலனளிக்கும் வகையிலே நிச்சயமாக விஷயங்கள் நன்றாக இருக்குமா இருந்தால் நாங்கள் வரவேற்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. நீங்கள் உங்கள் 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 மீடியா மூலமாகவே சொல்லலாம், மலையகத்தில் இதுவரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு. இதுவரைக்கும் எதுவுமே நடக்கலை. வீடு கட்டலை, காணி கொடுக்கலை, இப்போ ம மக்களுக்கு சம்பள உயர்வு கிடையாது, பொருட்களின் விலை அதிகம் அதிகமாக இருக்கின்றது. மூணு வேளை சாப்பிட்டவர்கள் ரெண்டு வேளை சாப்பிடுகிறார்கள், ரெண்டு வேளை சாப்பிட்டவர்கள் ஒரு வேளை சாப்பிடுகின்றார்கள். பாடசாலையினுடைய இடைவிலைகள், பாடசாலைக்கு மாணவர்களை அனுப்புவது மிக மிக குறைந்து வருகின்றது. ஸோ இதெல்லாம் மலையகத்தினுடைய ஒரு பொருளாதாரம் மிக பாதிப்பான ஒரு நிலையில் இருக்குது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நிச்சயமாக இன்றைக்கு ஒரு கிலோ உப்பு முப்பது ரூபாயிலிருந்து இன்றைக்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் போயிருக்குது. தேங்காய் இப்போ ஐம்பது ரூபா அறுபது ரூபாயிலிருந்து இன்றைக்கி இரநூறுவா வரைக்கும் போயிருக்கின்றது. முட்டை முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கின்றது. கோழி இறைச்சி ஆயிரத்தி முந்நூறுரூவா இருக்கும் போயிருக்கின்றது. இப்போ பொழுதுபோக்காக மலையக மக்கள் சாப்பிடுகின்ற வெத்தலை பாக்கு இன்றைக்கி எழுபது ரூபா ஒரு வெத்தலை கூறு வாங்குறதுன்னா ஒரு வெத்தலை பத்து ரூபாய்க்கு போயிருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் மலையக மக்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே தாக்கம் இருக்கின்ற ஒரு ஒரு சில நிகழ்வுகளாகும். நான் நினைக்கின்ற அதே போல் சாராயமும் விலை கூடியிருக்குது அன்றாட பாவிக்கின்ற விஷயங்கள்ல. இதெல்லாம் இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்தால் இருக்கணும் தானே அவங்களுக்கும். அப்போ இன்னைக்கு என்னது கலால் திணைக்களத்தின் மூலமாகத்தான் அதிகமான வரி கிடைப்பதாக இன்று அரசாங்கம் சொல்லியிருக்கின்றது. ஆகவே அந்த அந்த வரியினுடைய சலுகையே அந்த மக்களுக்கும் கொடுக்கணும் தானே. ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் எதிர்த்துட்டு தான் வரோம், எதிர்த்துக்கிட்டு தான் வரோம். அரசாங்கம் என்ன சொல்லுது, இதெல்லாம் தான் வருமானம் கூட இருக்குது, எங்களுக்கு அந்த பார்கள் கட்டாயம் தேவைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ரணில் விக்ரமசிங்க நிறைய பார் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் அரசியலில் அவர் நிறைய எம்பியை இழந்ததுக்கு காரணமே இந்த பார்கள் தான். ஆகவே பா நாங்கள் ஒரு நாளும் என்னுடைய பாலிசி வந்து பார் எதுக்கிறது, பாரை நான் எங்கேயுமே அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் அதற்காக மலையக மக்களை குடிக்காங்கன்னு சொன்னால் அவங்க குடிக்காமல் இருக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன என்டர்டைன் தான் அது. ஆகவே அதனுடைய விலையை குறைக்கணுங்கிறது எங்களுடைய கட்டாயம். ஏன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும், அது நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதனுடைய விலையை குறைச்சி கொடுக்கணும். அப்போ இவங்க வந்து இந்த கள்ள சாராயம், கசிப்பு, ஹெரோயின், அபீன் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க போக மாட்டாங்க. ஒரு ஓரளவு விலையை கரைச்சி குறைச்சி கொடுக்கணும். இல்லை, அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன? அதாவது அரசாங்கத்தினுடைய கொள்கை வந்து நாங்கள் எந்த களவாணியோடும் கூட்டு சேர மாட்டோம் என்று சொன்னார்கள். ஹரியா, அப்போ அவ அரசாங்கம் என்ன நினைச்சது? என்பிபியை தவிர அவ்வளோ பேரும் களவாணின்னு சொன்னது. அப்படி சொல்லித்தான் அவங்க ஓட்டு வாங்கினாங்க. இன்னைக்கு என்ன செய்கிறாங்க? இன்னைக்கு அவ்வளோ பேரையும் கூட்டுக்கு அந்த அந்த உள்ளூராட்சி சங்க மன்றங்கள் அமைப்பதற்காக எல்லாரையும் கூட்டு சேர்த்திருக்கிறாங்க. எல்லாரையும் கூட்டு சேர்த்திருக்கிறாங்க. எந்த கட்சியும் அவங்க விடலை. அவங்களுக்கு வேணும் அந்த மன்றத்திலே, அந்த உள்ளூராட்சி மன்றத்திலே அவர்களுக்கு ஆட்சி வேணும். ஆட்சிக்காக எந்த எந்த பேயையும் சேர்த்துக் கொள்வதற்கு அவர்கள் இன்று தயாராக இருக்கின்றார்கள், சேர்த்து கொண்டார்கள். ஆகவே இப்போ இன்னைக்கு இதுக்கு பிறகு எப்படி அவங்க களவாணி பிடிக்க போறாங்க? சரி, இந்த இந்த வாரம் தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் எட்டு மாசம் ஆகியும் இன்னும் ஒன்றும் நடக்கலை. இவங்க இப்போதான் ஒரு மாதம் ஒரு மாதம் கூட இல்லை. ஆகவே இதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாதுகாப்பு மிக மோசமாக இருக்கின்றது. ஏனென்றால் இன்று அமெரிக்காவை போல எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்கிறானுங்க, அநேகமான பேர், அதாவது வசதி உள்ளவங்க எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்கிறானுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரணம், ரெண்டு மரணம் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. ஆகவே இது வந்து ஒரு துர்ப்பாக்கியமான நிலை இந்த அரசாங்கத்திற்கு. அந்த அந்த கொள்ளை கோஷ்டி, பாதாள உலக கோஷ்டிகள் இப்பொழுது தலை தூக்கி வேணுங்கிற மாதிரி செய்கிறாங்க. ரோட்டில் போகிறோன்னு ஒன்று சுடுறாங்க, தூங்கிக்கிட்டு இருந்த போகிறோனையும் போய் சுட்டுக்கிறாங்க, கோர்ட்லையும் போய் சுடுறாங்க. கோர்ட்டில் பிடிச்ச செவந்தியை இது வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்களா? நோ, இது வரைக்கும் பிடிக்கல. அப்போ இந்த அரசாங்கம் என்ன பாதுகாப்பு வச்சிருந்திருக்கு? என்ன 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 பா மக்களுக்கு என்ன உறுதுணை? சுகாதாரம் சுகாதாரம் மிக மோசமான நிலைமையில இருக்குது. ஏனென்றால் இன்று ஆஸ்பத்திரிக்கு போனால் குறிப்பிட்ட மருந்துகள் இல்லை, எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அரசாங்கத்தில் என்னது அரசாங்கம் இன்றைக்கு இன்றைக்கு நோயும் கூட வந்துருச்சு மனுஷங்களுக்கு. என்ன காரணமோ தெரியல, நோய்களும் கூட. அங்கே போனால் பெட் இல்லை, கீழே படுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆப்ரேஷனுக்கு போனால் மூணு மாதம் ஆறு மாதம் காக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே மிக மோசமான நிலையிலே இன்று சுகாதாரத்துறை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்னாள் சுகாதார அமைச்சர் மட்டும்தான் உள்ளுக்கு போட்டிருக்காங்க. சுகாதார அபிவிருத்தியை பற்றி எதுவுமே இல்லை. இப்போ இன்னும் அவங்க இப்போ தான் உணர்றாங்க. இப்போ அவங்க உணர்றாங்க நாங்கள் செய்தது தப்பு. ஏன்னா நம்ம முகம் பார்க்காமலே கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ அவர்களை அவர்கள் அவர்கள் இப்போ இந்த இந்த விலைவாசி உயர்வு, தங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, இதை பற்றி பே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொல்லுகின்றார்கள், தப்பு செஞ்சிட்டோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு. ஆகவே பெரும்பாலும் இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கை, அதாவது ஒரு மாற்றம் வேண்டும். கடந்த அரசாங்கத்தில் இருந்த எம்பிக்களோ அல்லது அமைச்சர்களோ எங்களுக்கு சரியாக கவனிக்கவில்லை என்று சொல்லி போட்டார்கள். இப்போ அறவே கவனிக்காம போயிட்டாங்க. யாருமே பாராட்டலை. நாங்கள் அது வந்து நாற்பத்தி நாலு சதவீதத்திலிருந்து முப்பது வந்ததுக்கு நாங்கள் ஓரளவு அது ஒரு ஒரு நிம்மதியாக இருந்தாலும் தவிர இன்னும் குறைச்சிருக்கணும். இருபத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து தான் நாற்பத்தி நாலுக்கு போயிருக்கு. ஆகவே அந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் மீது வந்திருந்தால் அது எங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் ஆடை தொழில் ப வேறு வேறு நாடுகளுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அரசாங்க அரசாங்கம் இன்னைக்கு என்ன இல்லை, அவங்களுடைய ஒரே நோக்கம் வந்து என்னது, குற்றம் செய்பவர்களை தண்டிக்க வேண்டும். குற்றம் செய்பவர்களை தண்டித்து அந்த அந்த என்ன சொல்றது, சிறைச்சாலையை மூடுவது நோக்கமல்ல. சிறைச்சாலையை இவர்களை கொண்டு போட்டு அடைச்சி அதன் மூலம் நன்மை வருங்கிற எதிர்பார்ப்பு இருந்தால் அது ஒரு தவறான கொள்கை. அவர்களை கண்டிக்கப்பட வேண்டும், அது நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அரசாங்கம் இன்று எடுக்கின்ற அவருடைய நடவடிக்கைகள் அல்லது மக்களுக்கு செய்கின்ற வேலைகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. அவங்களுக்கு சேலஞ்சாக இருக்கிறவங்கள தான் அநேகமாக செய்கிறாங்க பெரும்பாலும். இல்லை இல்லை அவங்களுக்கு அவங்க அதாவது அரசாங்கத்தை கண்டு பயப்படணும், எல்லாரும் எல்லாரும் பயப்படணும். அப்போ அப்போ அதுக்காக அவங்க சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் மிக மோசமான நிலைமையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நெல் விவசாயி இன்னைக்கு நெல் உற்பத்தியிலே இல்லை. இன்னைக்கு நாடு நெல்லை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை இருக்கின்றது. அதே போல் தேயிலை உற்பத்தி, இன்னைக்கு தேயிலை உற்பத்தியும் மிக மோசமான நிலையிலே போயிருக்கின்றது. அந்த கம்பெனிகளை யாருமே கேட்டுக்கிறது இல்லை. மக்களுக்கு சம்பளமும் இல்லை, தேயிலை உற்பத்தியும் இல்லை. அதே போல் கிழங்கு, வெங்காயம், கொச்சிக்காய் போன்ற ஏனைய பயிர்கள் செய்பவர்களுக்கும் மிக மோசமான நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஓ மர மரக்கறி உற்பத்தியும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று கிளைமேட் எங்களுக்கு, ரெண்டாவது இந்த நாட்டில் அரசாங்கம் செய்கின்ற எந்த சலுகையுமே கிடையாது. இவர்களுக்கு எப்பவுமே கிடையாது தானே, உரமானியம் கிடையாது இந்த இந்த மக்களுக்கு. அப்போ இந்த உரமானியமும் இல்லாமல் இந்த காலநிலைக்கு ஏற்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் அவங்க விவசாயம் செய்கிறாங்க. அதுவும் விவசாயம் செய்து அறுவடை செய்யும் பொழுது வெளிநாட்டிலிருந்து கிழங்கையோ வெங்காயத்தையோ கொச்சிக்காயோ கொண்டாந்து குறைந்த விலைக்கு விற்பன்ற காரணமாக இங்குள்ள விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். அதே அதே அரசாங்கம் சொன்னால் கணக்குறாங்களே, நாங்கள் நாங்கள் உபயோக பொருள் பா பாவிக்கின்றவர்கள் பக்கம்தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ விவசாயிகள் பக்கம் இல்லையா? விவசாயிகள் என்ன செய்யறது? விவசாயம் இல்லைன்னா இந்த நாடு என்ன ஆகும்? இன்னும் பத்து வருஷத்தில் நான் நினைக்கல விவசாய உற்பத்தியில் கைவிட்டுருவாங்க.